என்னப்பா அவசரமாக பார்க்கணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்? நேற்று தானே பார்த்தீங்க, இப்படி ஓயாமலாம் பார்க்க வர மாட்டீங்களோ? லவ் அதிகமாயிடுச்சா? பரவாயில்லையே, நல்லதெல்லாம் நடக்குது, எல்லாம் நல்லதுக்கு தான். முன்னெல்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? பவிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பேன். உங்கள் அண்ணனுக்கு ஒரு ரொமான்ஸ் கூட பண்ண தெரியாது, என் நினப்பே இருக்கா இல்லையான்னு தெரியல, எப்போவுமே பார்க்கவே வர மாட்டேங்கிறாரு, வாரத்துக்கு ஒரு நாள் தான் வராரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டேன். இப்போ பார்த்தா டெய்லி என்னை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க போல், என் நினப்பு தான் ஓடிக்கிட்டே இருக்கோ. பரவாயில்ல, என்னமோ தெரியல, எல்லாம் நமக்கு நல்லது நடந்தால் சரிதானே. என்ன சிவா, நான் வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கீங்க. ஓ, நான் பேசுகிற அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? போங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது. என்ன சிவா, நான் பேசிக்கிட்டே இருக்கல, சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி? எனக்கு ஒரு மாதிரியா இருக்காதா?
வெக்கம் வருதாடி உனக்கு? உனக்கு அதெல்லாம் வருமா? பரவாயில்லையே, இதெல்லாம் வருமான்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, வருது. ஆனால் நான் உன்னைய பார்க்கறதுக்காக ஒன்றும் வர சொல்லலை.
என்ன சிவா இப்படி கிண்டல் பண்ணுறீங்க? நீங்கள் தானே பார்க்கணுன்னு சொன்னீங்க, அப்புறம் வந்தால் உன்னை பார்க்க வரலேங்கிறீங்க, அப்புறம் யாரை பார்க்க வந்தீங்க? போங்க, நீங்கள் பார்க்க வந்தவங்களே பார்த்துக்கோங்க, நான் போகிறேன். என்ன தான் என்னமோ ஆசையாக பார்க்க வந்திருக்கேன்னு நினச்சேன், அதானே பார்த்தேன். என்ன எதுக்கு நீங்கள் பார்க்க வர போறீங்க? நீங்கள் வந்திருக்கும் போதே எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா நேற்று தானே பார்க்க வந்தாங்க, வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க, மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்காங்களே, லவ் அதிகமாயிடுச்சு அப்படின்னு நினச்சி நானே தப்பு கணக்கு போட்டுட்டேன், மனசில் வேறு ஆசை வளர்த்துக்கிட்டேன்.
ஏன்டி என்னை பேசவே விட மாட்டியா? எப்போ பேசினாலும் நான் ஒரு வார்த்தை பேசினா நீ 10 வார்த்தை பேசிட்டு தான் முடிக்கிற. அப்புறம் எங்கிட்ட நான் பேசுறது? நான் ஒரு கேள்வி கேட்டால் நீ 10 கேள்வி கேட்டுற. நான் கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற.
ஆமாம் ஆமாம், என்னை பார்த்தா அப்படி தானே தெரியும். நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னோன்னா குடு குடுன்னு ஓடியாந்தேன் பாருங்க, அதனால என்னை இதுவும் சொல்லுவீங்க இன்னமும் சொல்லுவீங்க. ஒவ்வொரு பொண்ணுங்களை போய் பாருங்கள், மணிக்கணக்காக வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம வரல, அதனால என்னை பார்த்தா உங்களுக்கு கிறுக்கச்சி மாதிரி தான் தோணும்.
இல்லை செல்லம், உடனே கோச்சுக்கிட்ட பார்த்தியா? உன்னைய பார்க்க வரலன்னு நான் சொன்னேனா? இதுக்காக வரல, வேற விஷயமா. ஆனால் உன்னை தான் பார்க்க வந்தேன். உன்னை பார்க்கறதுனால தானே ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். நீ படபடன்னு புரிஞ்சு தள்ளிக்கிட்டு ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்க. நான் என்ன பேச வரேன்னு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகாதா? ஏற்கனவே டென்ஷனில் தான் இருக்கேன். அதனால தான் கோச்சிக்காதடி.
ஓ, சாருக்கு டென்ஷன்லாம் வருமா? அப்படி என்ன டென்ஷன்?
என்ன பிரீத்தி, உனக்கு தெரியாதா? இன்னும் ஒரு வாரத்தில் பவிக்கு கல்யாணம். அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
சும்மா சொல்லாதீங்க சிவா, 2 வாரம் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ இன்னும் ஒரு வாரங்கிறீங்க. 2 வாரம் இருக்குல்ல, ஏதாச்சும் பார்த்துக்கலாம்.
2 வாரம் சொல்லி நான் சொல்லி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில. எனக்கு மண்டைக்குள்ள அப்படியே பூச்சி ஓடுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல.
சரி, இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, ஆனால் பவிக்கு என்ன சொல்லாமல் இருக்காங்க எப்படி?
அதான் எனக்கும் தெரியல. சித்தி ஏதாச்சும் ஐடியா போட்டு வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நாளைக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஒரு வாரம் வந்துருச்சுல, நீ இருக்க மாட்டா, பவி கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன். அவளுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறாளோ தெரியல. கல்யாணம் நீ எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா அப்படிதான். அதான் பிரீத்தி, என்ன பண்ணுறேனே தெரில. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எதுவுமே எனக்கு தோண மாட்டேங்குது. அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தா நீ பார்த்துக்க ரொமான்ஸ் மூடுக்கு போகிற. அவ வெவ்வேறு டென்ஷனில் நீ இப்படி பேசினா எனக்கு கோவம் தானே வரும்.
எனக்கு என்ன சிவா தெரியும், நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சொல்லியிருக்கணும். நீ உன்னை பார்க்கணும் வான்னு சொன்னோன்னே என்னை தான் ஆசையை பார்க்க வந்திருக்கேன்னு நினச்சி நான் வாட்டுக்கு பேசிக்கிருந்தேன். எனக்கு தெரிஞ்சிருந்தா இப்படிலாம் பேசுவேனே. சரி விடுங்க.
பிரவீனை வர சொன்னேன், இன்னும் ஆளை காணோம்.
அண்ணனா வந்துடுவேன். என்ன பண்ணுறது? ஏற்கனவே ரெசிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கலாம். இந்த பவியதையும் பார்த்து கெடுத்து விட்டுட்டா. அதுவும் முடியாமல் போச்சு. இனிமேல் என்ன பண்ணுறது? எப்படி நிப்பாட்டுறது?
என்ன சிவா, ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்க, காலையிலே வர சொல்லியிருக்கீங்க.
வாண்ணா, இன்னும் ஒரு வாரத்தில் பவிக்கு கல்யாணமா. நமக்கு நாள் போகிறதுன்னு தெரியலை, ஒன்றும் தெரியலை. அதான் என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. அதான் உன்னை கூப்பிட்டோம். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
ஆமாம் பிரவீன், ஏதாச்சும் செஞ்சே ஆகணும். அவளுக்கு இந்த கல்யாணம் நடக்கூடாது. எப்படி நிப்பாட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியல. அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவள் எங்கிட்டாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வரமாட்டா. வேற எப்படி சொல்லிதான் அவளுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. அதில் உள்ள ரெசிஸ்டன்ட் மேரேஜ் பண்ணியிருக்கலாம், அதையும் கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கிவிட்டா. நாள் போகிறதே தெரியல. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கா. நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலையே. பேசாம பவிட்ட சொல்லி அவளையே பேச சொல்லலாமா வீட்டில்?
அவள்கிட்ட சொல்லி எப்படி பேச சொல்கிறது? அவள் எப்படி எடுத்துப்பா? வேறு ஏதாச்சும் முடிவு எடுத்துட்டானா? அப்போல்லாம் எடுக்க மாட்டா. இருந்தாலும் அம்மா சொல்கிறதுக்காக பண்ணிக்கும்னு சொல்லுவா. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே.
சரி, நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்து பேசிக்கலாம். போயிட்டு வந்து என்ன பேசுறது? ஒரு வாரம் தானே இருக்கு. ஒரு வாரம் பவி கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் வரணும். நான் கிளம்புறேன். பிரீத்தி, நீ 2 நாளில் கிளம்பி வந்துரு.
ஏன்னா இப்போ என்னாச்சு? ஊருக்கு கிளம்பணுங்கிற? நல்லா தானே இருக்க? எதுவும் வேலைக்கு சுமையாக போறியா?
இல்லை பிரீத்தி, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதான் ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்னாங்க. அதான் நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் கூப்பிட வந்தா என்ன விஷயம்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நான் போயிட்டு வந்து பேசிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அங்கே வந்துருங்க, அங்கேயே பேசிக்கலாம். என்ன பிரவீன் சொல்றீங்க? உடம்பு சரியில்லையா? இப்போ ஓகேவா இல்லை எப்படி, என்னாச்சு? தெரியல சிவா, அப்பா தான் ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம், அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அம்மா இப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு ரொம்ப முடியலை போல். அதான் நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வர முடிஞ்சா வர்றேன், இல்லைன்னா நான் இருந்துருவேன். நீங்கள் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
என்னென்ன சொல்கிற? அம்மாவுக்கு முடியலுங்கிற இவ்வளோ சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நானும் கிளம்பி வந்திருப்பேன்ல. இருண்ணா, 5 நிமிஷத்தில் நான் கிளம்பி வந்துடுறேன்.
இல்லை பிரீத்தி, அப்பா பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ மெதுவாகவே வான்னு தான் சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இன்னும் 2 நாள் தானே, நீ இருந்துட்டு வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஏன் பிரவீன், பிரீத்தியை கூட்டிகிட்டு போங்க. இல்லை சிவா, இப்போதைக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நான் அம்மாவை பார்த்துட்டு கண்டிஷனை பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் 2 நாளில் கிளம்பி வாங்க, பவியை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. சரி பிரவீன், அதை நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு தெரில. நீங்கள் அம்மாவோட தேத்திக்கிட்டு ஃபோன் பண்ணுங்க.
எல்லாரும் இங்கே தான் நிற்கிறீங்களா? உங்களுக்குலாம் ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அப்படி மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் என்னாச்சு பவி? என்னாச்சு பவி, எதுவும் பிரச்சனையா?
எல்லாருக்கும் ஏன் ஃபோன் பண்ண? சும்மாலாம் நீ ஃபோன் பண்ண மாட்டியே, என்னாச்சு? என் தலையில இடியே விழுந்துருச்சு, போதுமா?
என்ன பவி சொல்ற? என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். சும்மா இடியே விழுந்துருச்சுன்னு சொல்லியிருக்கேன். என்ன பிரச்சனை இப்ப?
அண்ணா, வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இல்லை நீ தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தான் இருக்கியா? என்கிட்ட இருந்து எல்லாருமே மறைச்சிட்டீங்கல்ல, எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
பவி, நீ இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்னாச்சுன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற. என்ன ஏதுன்னு தெரியாம தலையில இடி விழுந்துருச்சு, நீங்க இப்படி பண்ணிட்டீன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னா என்ன? ஒண்ணுமே புரியல, என்னன்னு சொல்லு.
பிரவீன், ஏன் பிரவீன் கேட்குறிய? நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு நடக்காது போல. எவ்வளோ ஆசையாக இருந்தேன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு, அதில் எல்லாம் மண்ணள்ளி போட்டாங்க.
என்ன பவி சொல்ற? என்ன நடந்துச்சுன்னு சொன்னா தானே புரியும். யாரு மண்ணள்ளி போட்டது? இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லை பிரவீன், ஊர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. பெரியம்மா ஃபோன் பண்ணாங்க. என்ன ஏதுன்னு எடுத்து கேட்டேன். அம்மா எனக்கே தெரியாமல் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களாம். பேசிலாம் முடிச்சிட்டாங்களாம். இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணமா. அம்மா இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என் சந்தோஷம் தானே அவங்க சந்தோஷம்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மட்டும் எப்படி என்கிட்ட கேட்காம முடிவு பண்ணணும்னு தோணும்? ஒரு வார்த்தை கூட சொல்லலை. கல்யாணத்துக்கு முதல் நாள் சொன்னால் இவ கிளம்பி வந்துடுவா, நம்ம சொல்கிறதையும் கேட்க போறா, எங்கே போக போறா அப்படின்னு தானே பண்ணுறாங்க.
என்ன பவி சொல்ற? யார் சொன்னது? எங்க அம்மாவா?
ஆமாம், பெரியம்மா தான் சொன்னாங்க. உனக்கும் தெரியும் தானே, உனக்கு தெரியுங்கிறதே என்று சொல்லிட்டாங்க. ஏன் நான் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல? உங்கள் மூணு பேருக்குமே தெரியும்னு எனக்கு தெரியும். நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணீங்க? அதுக்கு தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க சொல்லி அடம் பிடிச்சிங்களா? அப்போவே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நான் போய் அம்மாட்ட திட்டிருப்பேன்ல. இப்போ ஒரு வாரம் தான் இருக்குது, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இனிமேல் போய் நான் எப்படி நிப்பாட்ட முடியும்? நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. நீங்கள் எனக்காக தான், என் நல்லதுக்காக தான் எல்லாமே பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கீங்க.
அப்படி இல்லை பவி, நாங்களே ஏதாச்சும் பண்ணி நிப்பாட்டலாம் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி தான் இப்போ கூட பேசிக்கிட்டு இருந்தோம். உன்ட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்லை, சொன்னா அதை நீ எப்படி எடுத்துக்குவியோ, ஃபீல் பண்ணுவ அப்படின்னு தான் நாங்கள் சொல்லலை. முன்னாடியே சொல்லியிருந்தாலும் சித்திலாம் நிப்பாட்ட மாட்டாங்க. அவங்க அவங்க முடிவில் தெளிவாக இருக்காங்க. அதனால தான் உன்ட்ட சொல்லலை. டைம் வரட்டும் சொல்லலாம்னு நினச்சோம். இன்னைக்கோ நாளைக்கே சொல்லியிருப்போம். உனக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த அம்மா கடைக்க சும்மாவே இருக்காது. ஓட்டை வாயை வச்சுக்கிட்டு வேணும்னே ஏதாச்சும் கலகம் முட்டணும்னே பண்ணும்.
ஏன் பிரீத்தி, நீனாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என்னை கொண்டு இப்படி பண்ணிட்டீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பெரியம்மா சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதான் நான் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன்.
பவி இரு பவி, ஏதாச்சும் பண்ணலாம். ஒரு வாரம் இருக்குல்ல.
இல்லை பிரவீன், நான் ஊருக்கு கிளம்புறேன். அம்மாட்ட பேசி பார்க்குறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லையா வீதின்னு சொல்லி கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு வாழ வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது?
சரி பவி, நானும் ஊருக்கு தான் வரேன். போகலாம், பஸ்ஸில் போகும்போது பேசிக்கலாம்.
நீங்கள் எதுக்கு ஊருக்கு வரீங்க? நான் தனியாகவே போய்க்குவேன். யாரும் எனக்கு கூட துணைக்கலாம் வேணாம். என்னை தனியாகவே பார்த்துக்கிறேன். எதாக இருந்தாலும் நம்ம தனியாக தான் சால்வ் பண்ணி ஆகணும். யாரையும் நம்பக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். கூடவே இருந்த மூணு பேரும் எனக்கு சொல்லாமல் மறைச்சிட்டீங்கல்ல. எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் பண்ணுவீங்க. யாரையும் நீ நம்புறதா இல்லை. என் வாழ்க்கை நானே பார்த்துக்கிறேன். நல்லதோ கெட்டதோ என்ன நடந்தாலும் விதி போன போக்கிலே போகட்டும்.
இல்லை பவி, நானும் வாரேன். அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா, ஃபோன் பண்ணாங்க, அதான் கிளம்பிட்டேன்.
ஸோ என்னாச்சு பிரவீன்? சரி வாங்க கிளம்பலாம்.
சரி பவி இரு, நானும் வரேன். உனக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமே என்ன மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏதாச்சும் பண்ணி நம்ம சேர்ந்தே நிப்பாட்டலாம்.
ஆமாம் பவி, எல்லாரும் ஒன்றாவே போகலாம். இல்லைண்ணா நீ பார்த்துக்க. நீ இது வரைக்கும் பண்ண வரைக்குமே போதும். எதுக்கு பவி இப்படி பேசுகிற உங்கள் அண்ணன்ட்ட? அவர் என்ன தப்பு பண்ணார்? உன்னை சொல்லாமல் இருந்தார். நீ கஷ்டப்படுவேன் தானே உன்னை சொல்லாமல் இருந்தார். உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினச்சார். அவர் தான் ரெசிஸ்டர் மேரேஜ் ஐடியாவே கொடுத்தது. அதை நீ தான் சொதப்பி விட்டுட்ட. இப்போ ஏதாச்சும் பண்ணலான்னு தான் என்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். நீனே வந்துட்டு. அவர் இப்படிலாம் பேசாத பாவம். நீ தானே சேர்ந்து பண்ண உங்களோட. யாரும் என்கிட்ட பேச வேணாம், நான் கிளம்புறேன். பிரவீன் வாங்க போகலாம். அப்புறம் பிரவீன், எது நடந்தாலும் என்னை கோச்சிக்காதீங்க. எங்கள் அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவ்வளோதான், விட்டுருங்க. என்னை சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க. அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னா நானே ஃபோன் பண்ணுவேன். நான் ஃபோன் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, நீங்களே புரிஞ்சுக்கிட்டு அவாய்ட் பண்ணிடுங்க.
என்ன பவி இப்படி சொல்ற? எதா இருந்தாலும் பேசிக்கலாம். சொன்ன உடனே அவங்களாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்காக நீ அப்படியே விட்டுருவியா?
என்ன பண்ணுறது? கடைசி நேரத்தில் ஒத்துக்கலைன்னா கல்யாணம் தான் பண்ணிக்கணும். அசிங்கப்படுத்த முடியுமா அவங்கள? எல்லாம் செஞ்சுட்டு.
எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஒரே பொண்ணுக்காக பார்த்து பார்த்து கடை வாங்கி செய்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் பிடிக்கல நீங்காச்சும் போக முடியுமா சொல்லுங்கள்? போக முடியாதுல்ல. அசிங்கப்படுத்திட்டு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வாங்க, போகும்போது பேசிக்கலாம். என்ன சிவா, பவி இப்படி பேசிட்டு போறா? அவள் நல்லதுக்காக தானே எல்லாமே பண்ணும். எங்களை விடுங்க. நீங்கள் அவள் நல்லதுக்காக தானே செஞ்சு, அவள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே அவள்கிட்ட சொல்லாமல் மறைச்சிங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலான்னு தானே நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவள் என்ன புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டே போறா? எங்களை பேசினது கூட ஒன்றும் தெரியலை. ஆனால் உங்களை பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிவா. இவ இப்படி பேசியிருக்க கூடாது. நம்ம அண்ணன் தானே, நம்ம நல்லதுக்கு தானே பண்ணுவாங்க அப்படின்னு அவன் ஏன் நினைக்கவே இல்லை. அவள் நல்லா இருந்தால் தானே நமக்கும் சந்தோஷமா இருக்கும். அவள் கஷ்டப்பட்டா நம்ம என்ன சந்தோஷப்பட போகிறோம்?
இல்லை பிரீத்தி, நம்மலாம் சேர்ந்து மறைச்சிட்டோங்கிற ஆதங்க தான். மற்றபடிலாம் அவள் நம்மளை ஒன்றும் சொல்லலை. சொல்லாமல் விட்டுட்டோமே தான் சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா அப்பையிலேருந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பா. சரி தெரிஞ்சு போச்சு. எங்கள் அம்மா இருக்கே இல்லாதது வேணுக்கும்னே கலகம் முட்டுறக்குன்னு இந்த வேலையெல்லாம் பார்க்கும். எதுக்கு தான் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. தெரிஞ்சதும் ஒரு வழியில் நல்லது தான். எப்படி இருந்தாலும் தெரியதானே போகுது. இப்போவே தெரிஞ்சுக்கட்டும். ஆனால் அவள் முடிவு எடுக்கிறது தான் சரியில்லை. பிரவீனை வேணான்னு ஒதுக்க போறாள் என்னன்னே தெரியல. சித்தி என்ன முடிவெடுப்பாங்கன்னே தெரியல. நம்ம போகிறதே நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அவள் தான் நீங்களாம் யாருமே வராதீங்க, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறா. அப்புறம் நம்ம எப்படி பேசுறது? நம்ம பேசாலும் மறுபடியும் கோவம் தானே படுவா.
அதான் எனக்கும் தெரியல, எப்படி சித்திட்ட பேசி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நான் அன்னைக்கே ஒரு தடவை சொன்னேன், பவிக்கு பிடிக்கலன்னா அந்த கல்யாணம் நடக்காதுன்னு. ஆனால் பவி ஈஸியாக ஒத்துக்கின்றவா போல. சித்தி ஒத்துக்க வச்சிருவாங்க. பவி பேசுறத பார்க்கும்போது தெரியுது நல்லா.
அண்ணன் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. பெரியம்மாக்கு வேற முடியலையா. நைட்டு கூட பேசினேன், ஒன்றுமே சொல்லலை. நல்லா தானே பேசினாங்க.
அதான் எனக்கு என்னன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல.
சரி சிவா, ஏதாச்சும் பார்த்துக்கலாம். நம்ம கிளம்புறதுனா கிளம்பலாம். இப்போ வேணாம், இப்போ தானே போயிருக்காங்க. நம்ம நாளைக்கு கிளம்பலாம் சரியா? நீங்கள் மனசை போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அவள் சின்ன பிள்ளை தானே, ஏதோ பேசிட்டு போகிறா. உங்கள் பாசம் அவளுக்கு புரியும். இருந்தாலும் கோவத்தில் இருக்கா. அதுக்காக நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லை பிரீத்தி, அப்பெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணலை. முத முதல்ல என்கிட்ட கோச்சிக்கிட்டு போகிறாளா தங்கச்சி, அதான் ஒரு மாதிரியா இருக்குது. என்னதையும் சண்டை வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிடுவோம். எங்கள் அக்காட்ட கூட கொஞ்சம் கோவமாக பேசாமல் இருப்பேன். ஆனால் இவள்கிட்டலாம் அப்படி இருக்கவே மாட்டேன். ஒரு மாதிரியா இருக்குது. என் மேலேயும் தப்பு தான். இருந்தாலும் அண்ணன் ஏதாச்சும் செஞ்சு நம்மளை இது பண்ணிடுவார் அப்படின்னு அவளுக்கு தோணலையில, அதான் கஷ்டமாக இருக்குது. தெரிஞ்ச உடனே அண்ணே எதுக்குன்னே சொல்லாமல் விட்டு ஏதாச்சும் பண்ணுனே, கல்யாணம் பண்ணி வைனே, எப்படியாச்சும் சேர்த்து வைனே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என் மேலே அவளை நம்பிக்கையா, என் மேலே நம்பிக்கையே இல்லையா நான் சேர்த்து வைப்போம்னு. அப்படி நம்பிக்கை இருந்திருந்தா என்னை வந்து அப்படி பேசியிருப்பாள்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா. அவள் ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டு போகிறா. உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை. அவளே உங்கள்கிட்ட பேசுவா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சரியா? இதே நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போவே கிளம்பலாமா நம்மளாம் அவங்க கூட?
இல்லை பிரீத்தி வேணாம், அவங்க ஃபஸ்ட்டு போட்டும். இப்போவே கோவமாக இருக்கா. அவள் கூட போனோம்னா கோவம் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஏதாச்சும் சொல்லிட்டாலும் எனக்கு மனசு தாங்காது. இப்போ பேசுனதுக்கே எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்குது. அவள் போகட்டும், நம்ம நாளைக்கு காலையில் கிளம்பலாம் சரியா? நீ கிளம்பி ரெடியாக இருந்துட்டு லேட் பண்ணிடாத.
இல்லை சிவா, நான் கரெக்டாக வந்துடுவேன். எங்கள் பெரியம்மாக்கு தானே முடியலை. அவங்களையும் ஒரு எட்டு பார்க்கணும்ல. பார்த்துட்டு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம்.
நீங்கள் மனசை போட்டு எதையும் குழப்பிக்காம கிளம்புங்க, எல்லாம் சரியாயிடும்.
சரி பிரீத்தி, நீ பார்த்து கிளம்பு சரியா? உன்கிட்ட ஒழுங்கா பேசலைன்னு எதுவும் நினச்சிக்காத, என் சுச்சுவேஷன் அப்படி.
அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன் சிவா. சும்மா சும்மா நான் சண்டை போடுறதுக்கு என்ன பைத்தியமா? என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க.
அமுக்கு நீ மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குற, இது பண்ணாதேன்னு சொல்கிறோமோ அதையும் பண்ணுறா. என்ன சொன்னாலும் இவளுக்கு புத்தியே வராது. பேசாமல் கையை வச்சாதான் அடங்குவாளும் பார்க்குறேன். இந்த வயசான காலத்தில் கையை வைக்கக்கூடாதுன்னு பார்த்தா இவ கையை வைக்க வச்சிருவா போல. இங்கே வரட்டும், வச்சுக்கிறேன். எனக்கு எதுவும் தெரியாது நான் பண்ணுறா. இங்கே வரட்டும் சிவா, அதுக்கு மேலே கோவமா இருக்கேன். இவ எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளோ. வந்து ரெண்டு சாத்து சாத்தட்டும், அப்போ தான் இது அடங்கும்.
என்னங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டீங்களா? இங்கனே உட்காந்துருக்கீங்க. நான் போயிட்டு வர கொஞ்சம் லேட்டாகும் சொல்லிட்டு தானே போனேன். எனக்காக வெயிட் பண்ணுறீங்களா? அப்போல்லாம் வெயிட் பண்ணி சாப்பிட மாட்டீங்களே, பச்சா சாப்பிட வேண்டியதானே.
ஆமாம், நான் சந்தோஷமா போட்டு சாப்பிட்ற மாதிரி தானே எல்லா காரியம் பண்ணுறேன். பண்ணுறது பூரா கேடுத்தனம். இதில் பாசம் இருக்க மாதிரி வந்து நடிக்கிறியாக்கும். உன்ட்ட எதை செய்யாதுன்னு சொல்கிறேன்னா அதை தானே செய்கிற.
ஏன் என்னாச்சு? நான் என்ன செஞ்சேன்? நான் ஒன்றுமே செய்யலை. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
உன் வேலை உண்டுன்னு இருக்கும்போதே பவிக்கு காலங்காலத்தில் வேற யார்ட்டோ ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்க. இந்த கேடு கிட்ட வேலையில எதுக்குத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தில்ல. உன்னை எது பண்ணாதேன்னு சொல்கிறோமோ அதை தானே மும்முரமாக பண்ணுற. நீ காலங்காலத்தில் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லி கிளம்பும் போதே எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு. இருந்தாலும் அப்போல்லாம் இவ பண்ண மாட்டா, அந்த அளவுக்குலாம் போக மாட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ கேடு கெட்டு ஒன்று ப்ரூவ் பண்ணிட்டீல.
என்ன இப்போ தப்பாக சொன்னாங்க? இருக்கிறதானே சொன்னாங்க. என்னமோ இல்லாததை சொன்ன மாதிரி சொல்றீங்க. இருக்கிறதானே சொன்னேன். எத்தனை நாளைக்கு மறைக்க போறீங்க? என்ன ஒரு வாரம் தானே இருக்குது, அதனால தான் சொன்னேன். இதில் என்ன இருக்குது? அதுக்குள்ளே உங்கள் ஆசை மையம் ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்களாக்கும். நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி வாசலில் நிற்க கேள கேட்குறீங்க.
எப்போ சொல்லணும்னு தெரியும்ல, நீ எதுக்கு குறுக்க பேசிக்கிட்டு இருக்க?
இப்போ சொன்னனால என்னாச்சு? குடியா முழுகி போச்சு? இல்லை இல்லை,
தேவையில்லாத வேலை நீ எதுக்கு பார்க்குற? அவளும் உன் பொண்ணு மாதிரி தானே, அதை நினச்சே பார்க்க மாட்டேங்கிற. சரி நினைக்கலன்னா விடு, என்னமோ பண்ணிட்டு போறான்னு விட வேண்டியதானே. குறுக்க குறுக்க ஏதாச்சும் கெடுத்து விடணும்னு எல்லா வேலையும் பார்க்குற நீ. இப்போ காசு கேட்க போன இடத்துல காசு கொடுக்க கூடாதுன்னு சொன்னது நீ தானே.
சும்மா இதை சொன்னங்கிறதுக்காக எல்லாத்தையும் என்னை சொல்லக்கூடாது. யார்கிட்ட காசு கேட்க போனாலும் யார்கிட்ட போய் நான் சொன்னேன்? அவங்க யார் யார்கிட்ட போய் காசு கேட்டிருக்கான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன கனவா கொண்டேன்? இல்லை யாரும் ஸ்பை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
மரகதம், இந்த நடிக்கிற வேலையெல்லாம் வேற யார்ட்டையாச்சும் வச்சுக்க, என்னட்ட வச்சுக்காத சரியா? உன்னோட நான் வாழ்ந்தவன், எனக்கு தெரியாத உன்னை பற்றி. நீ எங்கே போவே, என்ன பண்ணுவே, யாரை பார்ப்ப, நீ எப்படிப்பட்ட ஆள் எல்லாம் எனக்கு தெரியும். யாருக்கும் தெரியாது நினைக்காத. அவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியும். அந்த வேலையை பார்த்தது நீ தான். அப்புறம் ஏன்னா சும்மா இருக்கன்னு தானே நினைக்கிற. அதான் மீனா கொடுத்துட்டால, இல்லாட்டினா எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். கல்யாணம் முடிஞ்சாலும் ஒரு வாங்கு வாங்கலான்னு இருந்தேன் உன்னைய. பார்த்துக்கிறேன். மீனாலே சொல்லிட்டு போயிருக்கா, விட்டு தள்ளுங்க, அம்மா எதுவும் சொல்லாதீங்க, போயிட்டு போதுன்னு.
சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே தெரியாதே. நான்லாம் ஒன்றும் அந்த சேட்டை ஒன்றும் பார்க்க போகல. எனக்குலாம் அவர் யாருன்னு கூட தெரியாது.
பாருடா, நான் கடன் கேட்குறாங்க அப்படின்னு தான் சொன்னேன். சேட்டுக்கிட்ட கேட்டான்னு சொல்லவே இல்லையே. நீ எப்படி கரெக்டாக சேட்டுன்னு சொன்ன? இப்போவே தெரியுதா நீ எப்படி இப்படி கேடு கெட்டவனு? இந்த வேலையை நீ தான் பார்த்துருக்க. கொஞ்சம் தான் இருந்துச்சு டவுட்டு, இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
என்ன மச்சான் ஃபோன் பண்ணி வான்னு சொன்னீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, நான் நிற்கிறேன்ல உங்கள் அக்கா காரி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா?
ஏன் என்ன பண்ணாங்க?
பவிக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க உங்க அம்மா உனக்கு தெரியாமலே அப்படின்னு சொல்லியிருக்கா. அவ இப்போ கோவமா கிளம்பி வர. உனக்கு ஃபோன் பண்ணலையா பவி?
இல்லையே மச்சான், அவ ஒரு ஃபோன் பண்ணலையே, கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காள. நானே அவள்கிட்ட ஏதாச்சும் முடியலன்னு சொல்லி இன்றைக்கி தான் ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணுறதுலே, வந்து குதிப்பாளே.
எல்லாம் இவங்க பார்த்த வேலை தான். காலங்காத்தால வேற ஃபோன்ல இருந்து பண்ணி ஃபோன் அடிச்சு இப்போ அவ கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கா. சிவா தான் சொன்னான்.
சும்மா என்ன ஏதாவது சொல்லாதீங்க. இல்லாத பொல்லாத பண்ண மாதிரி சொல்றியே, இருக்கிறதானே பண்ணு. போங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. என்னமோ கல்யாணம் சொன்னனால கொட்டி குட்டிச்சவரா போச்சான். தெரியாம தானே பண்ணுறீங்க, தெரிய தானே போகுது, தெரியட்டும்.
பாத்தியம்மா இவ எப்படி பேசிட்டு போறான்னு. இப்போ என்ன பண்றது?
விடுங்க மச்சான், அதுவும் நல்லதுக்கு தான். எப்படி இருந்தாலும் நான் இன்னைக்கு சொல்லி வர சொல்லலான்னு தான் பார்த்தேன். இவங்களே சொல்லிட்டாங்க. எப்படி இருந்தாலும் தெரிய தானே போகுது. அவள் கிளம்பாமல் இருந்துருவாளோ என்னன்னு தான் எனக்கு பயம். கிளம்பி வரால, அது போதும். இங்கே வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்படி என்ன பண்ண போகிறா? நாளை தைய தக்கன்னு குதிப்பா, அவ்வளோதானே. சின்ன வயசில் அவ அடம் பிடிக்காததா? அதெல்லாம் சமாளித்து தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நான் பார்த்துக்கிறேன், அவளை எப்படியாச்சும் சமாதானப்படுத்திடலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
இல்லம்மா, வந்தோடனே நம்ம பார்த்து பதவசா சொல்லிருப்போம்ல, அதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரம், எதுக்கு இப்படி பண்றா?
சரி விடுங்க மச்சான், சொன்னதை சொல்லிட்டாங்க, எல்லாம் நல்லதுக்கு தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிவா வரானா இல்லையா?
இல்லம்மா, சிவா நாளைக்கு காலையில தான் கிளம்புறேன்னு சொன்னேன். சிவாங்களோடய சண்டை போட்டுட்டு கோவத்தில் வந்துட்டாலும் எல்லாரையும் ரெண்டு மறைச்சிட்டேன்னு, அதனால தான் நாளைக்கு வரேன்னு சொன்னான்.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். நாளைக்கு தான் தாலிச்சீலை எடுக்க போகலாமா என்னன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் கூப்பிட்டிலேருந்தே ஓடியாந்தேன். எல்லார்ட்டையும் பேசிட்டு அதான் பவியும் வந்துடுவாள்ல, சிவாவும் வந்துடுவேன், நாளைக்கு வந்துடட்டும், எல்லாரும் போய் எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
ஆமாம்மா, அதுவும் கரெக்டு தான். டைம் ஆச்சு இல்லை, அப்புறம் எடுத்துகிட்டு வந்தாதே 3 நாள் முகூர்த்த காலெல்லாம் உண்டணும், வேலையெல்லாம் இருக்குல்ல.
சரிங்க மச்சான், இப்போ தான் வீடு ஒட்டரை அடித்து துடைக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிடும் என்னமோ ஏதோன்னு ஓடியாந்தேன். சரி நான் கிளம்பவா?
சரிம்மா, பவி வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணு. அவள் வந்தோடனே உன்னையெல்லாம் நல்லா திட்டுவா, நான் பேசினா கொஞ்சம் கேட்டுப்பா.
எங்கே இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறானே தெரியல, பத்திரக்காளி மாதிரி தான் வருவா. கொஞ்சம் பொறுத்து போகலாம், ஒரு வாரம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. என்ன பண்ணிட போகிறா?
அம்மா சரிம்மா, கிளம்பு, உனக்கு வேலை இருக்கும். பவி கல்யாணம் மட்டும் முடியட்டும், இவளுக்கு இருக்கு கச்சேரி, இல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. குழந்தை வேற பிறக்க போது அதை கூட்டி வந்து வச்சு பார்க்கணும். இவன் இப்படி சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா, கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா? என்னத்த சொல்றது, வயசுதான் ஆகுது, மற்றபடி இன்னும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இருக்கா. இவளை எப்போ மாற்ற போறோம்னே தெரியல. இனிமேல் எப்போ மாற்ற போறேன்? நான் சுடுகாட்டுக்கு போயிலே மாற்ற போறேன். அப்படிதான் இப்படிதான் அவ, நம்ம தான் வாழ பழகிக்கணும் போல. பேங்கில் கொஞ்சோண்டு காசு கிடக்கு, எடுத்து வந்து நாளைக்கு தாலி சேலை எடுக்க போகணும்னு சொன்னாங்க. மாப்பிள்ளைக்கெல்லாம் உங்கள் செலவில் தானே எடுக்கணும், காசை கொடுத்தா தேவையில்லை. இவ பார்த்தா பார்த்துட்டு போறா. இனிமேல் இவளுக்கு நேராக தான் கொடுக்கணும். தெரியாமல் கொடுக்கவும் தானே போய் ஊர் முன்னாடி போய் கேட்கறா, தெரியாமல் வாங்கிக்கிறேன்னு தெரிஞ்சே கொடுப்போம். அவள் கண்ணு முன்னாடியே கொடுப்போம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பயந்து பயந்து பண்ணா இவ தலைக்கு மேலே ஏறுவா, நம்மளும் அவள் தலைக்கு மேலே தான் ஏறணும்.